ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாம்பன் புதிய பாலத்தோட அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது புதன் வியாழன் 2 நாள் நம்மளோட சேனலில் வந்து அப்டேட் வந்திருக்காது. என்ன காரணம் அப்படின்னா, கடலுக்கு போயிருந்தோம், அதனால் வந்து அப்டேட் பண்ண முடியல. பட் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம அந்த 2 நாளில் என்னென்ன ஒர்க்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம நிற்கிற இடம் வந்து பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனுங்க. அதாவது வருகின்ற அக்டோபர் 1ஆம் தேதி இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய கிராண்ட் ஓப்பனிங் நடக்க போகுது. அதுக்கான அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து ஜென்ரல் மேனேஜர் RN Singh அவங்க வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. அக்டோபர் 1ஆம் தேதி ட்ரெயின் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து என்னென்ன ஒர்க்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாகவே பார்க்கலாம். அதாவது இங்கே ஸ்டேஷன்லேருந்து நம்ம வந்து கடைசி எண்டு வரைக்கும் பார்ப்போங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலில் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனை ஃபுல்லாக காட்டுறேன். அதே மாதிரி இந்த ஸ்டேஷன்லேருந்து கடற்கரை வரைக்கும் எவ்வளோ தூரத்துக்கு வந்து ட்ராக் போட்டு அதில் வந்து சரளி கொட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாகவே பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா, லிஃப்ட்டில் என்ன ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது, அங்கே ட்ராக் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து இந்த ஃபுல் வீடியோவில் பார்க்குறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ ட்ரெயின் ஓடாதனால இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் இங்கே வந்து உட்காந்து இளைப்பாறிட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ நல்ல எனல் காற்று, நல்லா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு ஏரியாவாக வந்து பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன் இயங்கிக்கிட்டு இருக்குது. ஆடு மாடுகள் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பிளேஸு. ஸோ இன்றைக்கி 2 டேஸ் நம்ம அப்டேட் பண்ணாததுனால இன்றைக்கி 1 டே ஃபுல்லாக நம்ம இந்த வீடியோக்காக தான் எஃபர்ட் போடுறோம். கிட்டத்தட்ட நம்ம ஸ்டேஷன்லேருந்து கடற்கரை வரைக்கும் நடந்து போய் அதுக்கப்புறமா மேலே போய் லிஃப்ட்டில் என்ன ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது, லிஃப்ட்டுக்கு பக்கத்தில் ட்ராக் எல்லாமே அந்த கரடர்லாம் ரிமூவ் பண்ணி கொண்டு வந்துட்டாங்களா, அந்த கிரேடர்லாம் வந்துருச்சா அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த ஒரு ஃபுல் வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஸோ ரெகுலராக பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து லைக் பண்ணிடுவீங்க. ஸோ புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், இந்த சென்ட்ரு பகுதியில் ஃபுல்லாகவே வந்து ட்ராக்கில் வந்து அந்த ஸ்லீப்பர் கல்லுக்கு மேலே ஃபுல்லாகவே வந்து சரளி கொட்டிட்டாங்க. ஸோ இன்னும் வந்து இந்த ட்ராக் எல்லாமே ஃபினிஷ் பண்ணதுனால அந்த சரளி கொட்டுறது தான் வந்து ஒரு மெயின் ஒர்க்காகவே போய்கிட்டு இருக்குங்க இங்கே. ஏன்னா வந்து அந்த சரளியெல்லாம் எங்கே வந்து கொட்டி வச்சுருக்காங்க, அதே மாதிரி அந்த ஸ்லீப்பர்கள்லாம் எங்கே வந்து அடுக்கி இருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த ஒரு ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாக் பண்ணி தான் போகிறேன், அதனால் கொஞ்சம் வீடியோ ஷேக் ஆகும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குறவங்க குவாலிட்டியை வந்து 4Kல வச்சு பாருங்கள், ஏன்னா வந்து அப்போ தான் உங்களுக்கு நல்லா கிளியராகவும் கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த ட்ராக் எல்லாமே பாருங்கள், தேவையான ட்ராக் எல்லாமே இங்கே இருக்குது. அதே மாதிரி அங்கே அந்த இடத்துல பாருங்க, நான் கை கட்டுறேன் பாருங்க, அந்த இடத்துல இந்த ஸ்லீப்பர் கல்லாம் இருக்கு பாருங்க. இதுதான் வந்து தேவைக்கு மிச்சமாக இருக்குங்க ஸ்லீப்பர் கல். ஆல்ரெடி வந்து ஃபுல்லாகவே ட்ராக் எல்லாமே போட்டாங்க. இது எல்லாமே ஸ்பேர் மாதிரி தான். இன்னும் அந்த சரளிலாம் அந்த பின்னாடி கொட்டியிருக்காங்க பாருங்க. பின்னாடி பார்த்தா தெரியும் நினைக்கிறேன் சரளி. அது எல்லாமே பின்னாடி வந்து எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ அதுலேருந்து தான் அந்த ஜேசிபி மூலியமாக காட்டுற பாருங்க. அந்த ஜேசிபி மூலியமாக அங்கேருந்து கொட்டி அள்ளி கொட்டி நம்ம அந்த லாரியில் வந்து தட்டி தான் வந்து ஃபுல்லாக அந்த ட்ராக்கில் சரளியை கொட்டுறாங்க. ஸோ ஸ்டேஷன்லேருந்து எண்டு வரைக்கும் நம்ம வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்குறோம். ஸோ வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ சொல்லாதவங்க நீங்கள் எந்தெந்த ஊர்லேருந்து பார்த்துட்ருக்கீங்க, இந்த வீடியோ வந்து நம்மளோட வீடியோ எந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்கு அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்குவேன். இங்கே பாருங்கள், இந்த லாரி ஸ்ரீ முருகன் துணை ஆன் டியூட்டி ரயில்வே. இந்த லாரியை பக்கத்தில் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு ஷேப்பு. இறங்கிடுவீங்களா? இந்த கீழே வரவா கைப்பிடிக்க? பார்த்து பையா இருங்க. எவ்வளோ கல் கொட்டிருக்காங்க பாருங்க, இன்னும் எவ்வளோ கல் இருக்கு பாருங்க.
மீனும் கிடையாது, கறி மீன் காசும் கிடையாது.
ஸோ ஓரளவுக்கு வந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக வந்து அக்டோபர் 1ஆம் தேதி ட்ரெயின் ஓடும், அது எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. அந்தளவுக்கு வந்து ஒர்க் எல்லாமே பயங்கர ஃபாஸ்ட்டாக தான் நடந்துருக்குது. ஸோ எண்டு வரைக்கும் காட்டிட்டு மேலே போய் நம்ம வந்து ஃபுல்லாக கவரேஜ் பண்ணி பார்க்கலாம். இந்த இடத்துலலாம் ஃபுல்லாக வந்து கொட்டிட்டாங்க போல் எல்லாமே. ஏன்னா லாரி அங்கே நிற்கிது. இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து சென்ட்ரு பகுதி ஃபுல்லாக வந்து சரளி வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இருக்குது. இதெல்லாம் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒர்க் எல்லாமே ஃபினிஷ்ட் ஆயிடுச்சு. நமக்கு தெரிஞ்சவங்க வராங்க.
டிவியில் பாப்பா போடுவாங்க. பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் பாய், I love you மாமான்னு சொல்லு.
டாடா பாய் சொல்லு, பாய் பாய். ஸோ இப்போ வந்து போர்டை பாருங்கள், பாம்பன் இப்போ அழகாக புது போர்டு வச்சுருக்காங்க.
ஸோ இந்த பக்கம் வந்து இனிமேல் எலக்ட்ரிக் போல்ஸ்லாம் ஊனன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கெல்லாம் வந்து ஃபிட் பண்ணிடுறாங்க பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன். இந்த பக்கத்துலாம் கடற்கரைக்கு போகிற பாதை, அதனால் ஃபுல்லாக இங்கே டிராஃபிக் ஓவராக இருக்கும். ட்ரெயின்லாம் போயிடுச்சுன்னா ஃபுல் டிராஃபிக்காக இருக்கும். சரி, ஓவரால் நம்ம இந்த சைடுலாம் பார்த்துட்டோம். ஸோ இனிமேல் வந்து மேலே போய் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம்.
மக்களே, நம்மளோட லாஸ்ட் அப்டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ராக் வந்து இவ்வளோ தூரத்துக்கு போடலை. இப்போ வந்து நம்ம கடலுக்கு போயிட்டு வந்து பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ராக் வந்து ஓரளவுக்கு ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஆகிருக்கு. ஸோ லாஸ்ட்டு ஒரு கிரேடர் மட்டும் இப்போ வந்து உள்ளே வந்து கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள் எவ்வளோ தூரம் உள்ளே வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்து ஷூட் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த கிரேடர் வந்து உள்ளே இறக்குனதுக்கப்புறமா தான் ஸோ அந்த இடத்துலையுமே வந்து ட்ராக் வந்து பாருங்கள். அதே மாதிரி நம்ம வந்து போன அப்டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கரைப்பகுதியில், அதாவது பாம்பன் டு மண்டபம் வர்ற வழியில் அந்த கடற்கரை ஓரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டாப் செக்மெண்ட் எல்லாத்தையுமே முன்னாடி அங்கே தான் வச்சு ஒர்க் பண்ணிக்கிருந்தாங்க. அது எல்லாமே மேலே வந்ததுனால அந்த இடம் ஃப்ரீயானனால அந்த இடத்துல இப்போ ட்ராக் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த கம்ப்ளீட் பண்ண இடத்துல வந்து ஒரு சின்ன சேஞ்ச் நடந்திருக்குங்க. அதாவது அதுதான் வந்து ஒரு மேஜராக பார்க்க வேண்டிய வேலை. ஸோ அதையுமே வந்து இப்போ வந்து இன்றைக்கி வீடியோவில் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் எண்டு வரைக்கும் பாருங்கள். மக்களே, நம்மளோட போன வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ராக்கை வந்து அந்த கட்டடம் வரைக்கும் தான் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து முன்னாடி ஆல்மோஸ்ட் வந்து ஃபினிஷ் பண்ணுற அளவுக்கு அந்த ட்ராக் வந்து வந்துடுச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அந்த லிஃப்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா லிஃப்ட்டில் பெயிண்டிங் பண்ணுற ஒர்க்கு போய்க்கிருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெயிண்டிங் ஓரளவுக்கு முடிஞ்சதுக்கப்புறமா லிஃப்ட்டுக்குள்ளே ட்ராக்கு போகிறதுக்கான எல்லா திங்ஸுமே வந்து கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா மண்டபம் டு பாம்பன் வர்ற வழியில், அதாவது சென்ட்ரு பிச் வரைக்கும் கம்ப்ளீட்டாக தண்டவாளம் போட்டாங்க. ஸோ அந்த ட்ராக்கு போட்ட இடத்துல ஒரு சின்ன கேப் இருக்குது பாருங்கள். அதில் வந்து ஒரு கிரேடர் வச்சு அதில் வந்து ட்ராக்கு போடுறதுக்கான வேலைகள் நடக்க போகுது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த இடத்துலேருந்து மறுபடி கரை பகுதிக்கு இப்போ புதுசாக ட்ராக் அமைச்சிக்கிட்டு இருக்க இடத்துக்கு போய் அங்கே என்ன ஒர்க்லாம் நடந்துக்கிட்டு இருக்கோ அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஸோ நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், அந்த இடத்துல வந்து ஒரு மேஜராக ஒரு மெயினான ஒர்க்கு பார்க்க வேண்டியிருந்துச்சு. அந்த ஒர்க்கு இன்றைக்கி வந்து கம்ப்ளீட் ஆகிருக்குங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்த வீடியோவில், அதாவது இந்த வீடியோவோட கடைசி வரைக்கும் பார்க்கலாம் வாங்க.
இப்போ ஆல்ரெடி இந்த ட்ராக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ராக் எல்லாமே வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணி அதில் வந்து கிளிப் எல்லாமே போட்டு டைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஃபுல்லாகவே சரளியும் கொட்டிட்டாங்க. ஸோ இதில் நடக்க வேண்டிய ஒரு மேஜரான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது அந்த ட்ராக்கோட ஸ்டார்டிங்லேருந்து கடலுக்குள்ளே நம்ம பாலம் அமைச்சிருக்க அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன கேப் இருந்துச்சுங்க. அதாவது அந்த ரெண்டு ட்ராக்கையுமே இணைக்கிறதுக்கான ஒரு சின்ன கேப் இருந்துச்சு. நான் இப்போ உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். நம்ம போன வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் அது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அந்த பில்லர் போட்டு நம்ம கடலுக்குள்ளே ட்ராக் அமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அதில் இருந்து கரைப்பகுதியில் மேலே வந்து ஒரு சின்ன கேப் இருந்துச்சு. அந்த கேப்பை வந்து இப்போ வந்து ஜாயின் பண்ணி ஃபுல்லாகவே வந்து ட்ராக்கை வந்து ட்ரெயின் போகிற அளவுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து ட்ரெயின் வந்து சோதனை பண்ணி பார்த்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல கரெக்டாக ஓடி வந்துடும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கும் அந்த புதிய பாலத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேப் இருந்துச்சு. அந்த கேப்பை இப்போ வந்து ஃபுல் பண்ணியிருக்காங்க.
இந்த வீடியோவோட எண்டில் நான் ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னு இருந்தேன். அதாவது என்னோடய கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர், அதாவது எல்லாருமே இல்லை, எல்லாருமே வந்து பயங்கர சப்போர்ட் பண்ணி தான் வந்து இந்த வீடியோவை நான் வந்து தொடர்ச்சியாக பண்ணுறதுக்கு ஒரு ஊக்கமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து நான் வந்து ப்ரொனன்சியேஷன் மிஸ்டேக் பண்ணுறேன்னு தெரில. அதாவது பாம்பன் பாலத்தை வந்து நான் வந்து பாம்பன் பாலம் அப்படின்னு சொல்லி ப்ரொனன்சியேஷன் பண்ணியிருப்பேன் போல். அதனால் வந்து அதை வந்து ஒரு மிஸ்டேக்காக சொன்னாங்க. ஸோ இவ்வளோ நாள் பாம்பன்லேருந்து நம்ம இந்த வீடியோ போகிறோம், பாம்பன் எது பாம்பன் எதுன்னு தெரியாமலாம் வந்து நம்ம வீடியோ போட முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கிரேடர் இல்லை, இது கர்டர் இல்லை கிரேடர் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒரு சில விஷயங்கள் வந்து எனக்கு வந்து ரொம்ப துல்லியமாக தெரியாது. ஏதோ என்னால் வந்து அதை எப்படி நான் வந்து மென்ஷன் பண்ணி சொல்ல முடியுமோ அந்தளவுக்கு புரிகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருப்பேன். ஸோ புரிகிறவங்களுக்கு புரியும், புரியாதவங்களுக்கு அது ஒரு மிஸ்டேக்காக தெரியும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த வீடியோ மூலியமாக நிறையா கற்றுக்கிட்டேன். ஸோ தப்பாக எதுவும் சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்த வெல்டிங் ஒர்க்லாம் வந்து பயங்கரமாக போய்கிட்டு இருக்குதுங்க. ஸோ ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம பார்க்கும்போது இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலே போகுமோ அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் இந்த மாதம் அப்டேட்லாம் பார்க்கும்போது ஒரு திருப்தியாக இருக்குதுங்க. அதாவது அக்டோபர் 1ஆம் தேதி கன்ஃபார்மாக ட்ரெயின் ஓடிரும் அப்படின்னு நம்புகிற அளவுக்கு எல்லா பக்கமே வந்து அதான் நாலாபுறமும் வேலை நடந்துக்கிட்டு இருக்குங்க. நம்ம எங்கே போய் ஷூட் எடுத்தாலுமே வந்து அங்கே வந்து ஒரு ஒர்க்கு போய்கிட்டே இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு பயங்கர ஃபாஸ்ட்டாக ரயில்வேல ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ மூலயமா நான் வந்து உங்ககிட்ட ஒரு பெரிய கொஸ்டின் கேட்க போகிறேன். அந்த கொஸ்டினுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்களோ அதை வச்சு தான் நம்ம சேனலே அடுத்த கட்டமாக கொண்டு போகலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதாவது நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக வந்து பாம்பன் பிரிட்ஜ் அப்டேட் பார்த்துருக்கோம். அதுக்கு பயங்கர ரெஸ்பான்ஸ் இருந்திருக்கு. அந்த ரெஸ்பான்ஸ் கொடுத்த எல்லாருமே வந்து இதுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதாவது இந்த அப்டேட்லாம் முடிஞ்சு பாம்பன் பிரிட்ஜ்லாம் ஓப்பன் ஆனதுக்கப்புறமா அடுத்த கட்டமாக நம்ம வந்து எந்த மாதிரி வீடியோஸ் பண்ணால் உங்களுக்கு நல்லாயிருக்கும் தம்பி அப்படிங்கிற மாதிரியான உங்களோட ஒப்பீனியன் ஏதாவது ஒரு யோசனை இருந்துச்சு அப்படின்னா அதையுமே வந்து இந்த வீடியோவோட கமெண்ட்டில் எழுதி விட்டு போங்க.
இப்போ இதே வீடியோ.
வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி அந்த கிரேடரை வந்து தூக்கி வச்சுருந்தாங்க. அதை வந்து இப்போ வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி உட்கார வச்சுட்டாங்க. ஸோ நாளைக்கு இதில் ட்ராக் போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கு எப்படி அப்டேட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாட்டா.